இருக்கும் நிலையில் அங்கு பாதுகாப்பு கருதி என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது?
பத்மநாபன், கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பதினைந்து நாட்களில் மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில் அணைக்கான நீர்வரத்து இன்று காலை எழுபதாயிரம் கனஅடியாக இருந்த நிலையில் தற்போது எழுபத்தி மூன்று அடி எழுபத்தி எழுபத்தி மூன்றாயிரம் மூன்றாயிரம் கனஅடியாக தற்போது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக தற்போது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மழையானது மீண்டும் தொடர்ந்துள்ளது. தற்போது எழுபதாயிரம் கனஅடியிலிருந்து எழுபத்தி மூன்றாயிரம் கனஅடியாக நீர்வரத்து என்பது அதிகரித்துள்ளது. காவிரி ஆற்றில் வினாடிக்கு தற்போது எழுபதாயிரம் கனஅடி தண்ணீரான திறந்துவிடப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாம கிழக்கு மற்றும் மேல் மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக ஐநூறு கனஅடி தண்ணீரும் தற்போது திறந்துவிடப்படுகிறது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி இருபது அடி நூத்தி இருபது புள்ளி ஐந்து அடியாக உள்ளது. அதே போல நீர் இருப்பு தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து டிஎம்சியாக உள்ளது. தொடர்ந்து அணைக்கான நீர்வரத்து என்பது குறைந்தும் அதிகரித்தும் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. தற்போது மேலும் அதிக மழை அதிகரிக்கும் பட்சத்தில் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். ஆனால் தற்போது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மழை அளவு என்பது தற்போது குறைந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.